தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது? இந்த சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2, 3 குடையவர். இவர் வந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 2, 3 குடையவர் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, அது வந்து கேந்திர பலம் என்று பொருள். கேந்திர பலம். அப்போ அந்த கேந்திர பலம் பெற்ற அந்த 2, 3 குடையவர் உங்களுக்கு நியாயமாக நிறைய பணம் தந்திருக்கணும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் பணம் தர்றதுக்கு பதிலாக வக்கரமாயிட்டார். வக்கரமாகும் போது என்ன ஆகும்னா, தனுசு ராசிக்காரங்கெல்லாம் போய் கேட்டு பாருங்க, சார் வணக்கம் சார், அந்த நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன் சார், திடீர்னு பாஸ்ட்டு ஒரு 1000 ரூபாய் காசு வந்தது சார், எனக்கு ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு சார், என்ன என்ன 1000 ரூபாய் போட்டிருக்காரு அப்படின்னு தோணுச்சு சார். என்ன இதுக்கு போய் பக்குன்னு ஆயிடுச்சுங்கிறீங்க அப்படின்னு. சார் பணத்தை பார்த்து 2 மாதம் ஆச்சு சார், இப்போ நான் ஒருத்தர் மனசுக்கு தோணுமா தோணாதா? அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ட்ரை ஸ்டேஜும்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஓவன்லாம் போட்டு வதக்கி ஓவன் பண்ணி அந்த மாதிரி காய விட்டார் இந்த சனி பகவான். நண்பர்களே, ஒரு பழமொழி உண்டு, ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, தாகத்துக்கு உதவாத தண்ணீர், அரும்பசிக்கு உதவாத அன்னம், இதெல்லாம் இருந்து என்ன பயன்பாங்க. அந்த மாதிரி செலவுகளை புரிந்து கொள்ளாத பெண்டீர், இந்த மாதிரிலாம் நிறைய வரும் அதில் லிஸ்ட்டு. அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆபத்துக்கு உதவாத பணம் எதுக்குன்றேன். ஆபத்துக்கு உதவாத பிள்ளை மாதிரி தான் ஆபத்துக்கு உதவாத பணம். 2 கூடையவன் வக்கரம் பெற்று, எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் சார், அப்பயே பணம் இல்லை, என்ன இப்போ எனக்கு பணம் லட்ச லட்சமாக வந்து என்ன சார் பிரயோஜனம்? இதுதான் பிரச்சனை. இப்படி தான் இருக்கும். நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த 2 குடையவன் வக்கரம் பெற்றால் என்ன நடக்கும் என்றால், ஒரே விஷயம்தான் நடக்கும். உங்களுடைய பண வரவுங்கிறது டோட்டலாக நின்றும். தனுசு ராசிக்கார குழந்தைங்க சார், நல்லா படிச்சுட்டு இருந்தது குழந்தை திடீர்னு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு, பணம் வந்து அப்படி மைண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கு முன்ன மாதிரி படிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் எண்ணங்கள் சிதறுகிறது. எண்ணங்கள் சிதறுகிறது. எரிகின்ற தழலை போல் எண்ணம் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும்னா அதெல்லாம் பிரச்சனை என்னன்னா இந்த மாதிரி சிதறுகிறது. அடுத்ததாக 2 கூடியவன் 4ஆம் இடத்திலே வக்கரம் பெற்று அமர்ந்த போது படிப்பு சிதறுகிறது. பேச்சு, நான் ஒன்று சொன்னால் இவர் ஒன்று புரிஞ்சுக்கிறார் சார், அது என்னன்னே தெரில, இவருக்கு நான் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரில, நான் ஒன்று சொல்கிறேன் இவர் ஒன்று புரிஞ்சுக்கிறார். அந்த மாதிரி இந்த 2 கூடையவன் பேச்சு, பேச்சு ஸ்தானத்துக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது பேச்சு டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதெல்லாம் இப்படி தான். அந்த 2 கூடையவன் 4ஆம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது இப்போ இந்த நம்ம சொல்ல வந்தது வேற, ஆனால் சொல்கிறது வேற. சில பேருக்கு அது சொல்லவே தெரியாது.